Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். உங்க எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்னைக்கு வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரம்புட்டான் பழம், சரிங்களா? இந்த பழமோட ரேட் வந்து காஞ்சிபுரத்தில் என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து இந்த ரம்பூட்டான் பழம் காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு கிலோ நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உங்கள் ஏரியாவில் வந்து எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்க எல்லாருக்குமே have a nice day.